முதலமைச்சர் Siddaramaiah சொல்லியிருப்பது மிக மிக தவறானது. அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு முதலமைச்சரே கூறியிருப்பது என்பது மிக மிக கேலி கூத்தானது. supreme court தீர்ப்பாக இருக்கட்டும், இல்லை நடுவர் மன்ற தீர்ப்பாக இருக்கட்டும், எந்த தீர்ப்புகளையும் மதிக்க மாட்டோம் என்று சட்டப்படியான எந்த ஒரு வாதமும் இல்லாமல் பொதுவாக ஒரு இனவெறி கூச்சலைத்தான் Siddaramaiah போன்றவர் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது அன்னைக்கு வந்து பத்தில் ஒரு பங்கு தான் karnataka த்தில் பாசன பரப்பே, இன்னைக்கு அவங்க இருபத்தஞ்சு லட்சம் ஏக்கர் வந்துட்டாங்க. அவர்கள் கூடுதலான தண்ணீரை எடுத்துக்கொண்டு பாசன பரப்பை விரிவாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்த்தாலே அவங்க எவ்வளோ பெரிய அநீதியை தமிழ்நாட்டிற்கு இழைத்திருக்கிறாங்க, எந்த தீர்ப்பையும் அவங்க மதிச்சதில்லை என்பது இந்த புள்ளி விவர கணக்கு எடுத்து பார்த்தாலே தெரியும். அந்த வெள்ளைக்கார ஆட்சியில் கூட தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீர் என்பது அறுநூறு டிஎம்சின்னு ஒப்பந்தம் போடப்பட்டிருந்தது. அப்போ பார்த்தோம்னா அறுநூறு டிஎம்சி கொண்டு வந்திருந்த நாம பயன்படுத்திட்டு இருந்த நாம மேட்டூர் அணை கட்டப்பட்ட பிறகு ஒரு ஆண்டுக்கு முந்நூற்றி அறுபது டிஎம்சி பயன்படுத்துகிற அளவுக்கு சுருங்கி போயிட்டோம். இறுதி தீர்ப்பில் ஒருவேளை அதிகமாக தருவாங்க போல இருக்குன்னு எதிர்பார்த்தோம்னா அதை நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக குறைக்கிறாங்க. இந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிஎம்சி போதாது என்று தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறோம். நமக்கு தொகுதியே போனாலும் பரவாயில்ல, எம்பி சீட்டே கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நாம் இவர்களுக்கு தண்ணீர் மறுப்போம் என்று ஒரே குரலில் பேசுகிறாங்க. ஒருவேளை இது பாலைவனமாக போச்சு அப்படின்னா மீத்தேன் ஈத்தேன் எடுக்க போகிறோம், ஹைட்ரோ கார்பன் எடுக்க போகிறோம்னா நிலத்தை விற்றுட்டு போயிடுவாங்க விவசாயிகள். இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி மாதிரியான ஆட்களை வச்சுக்கிட்டு இவங்க மணல் அள்ளலாம். ஆனால் அந்த இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இருபத்தி ஆறாவது தடுப்பணை கட்ட போகிறோன்னா எந்த அளவுக்கு அவங்க பாலாத்து தண்ணியை தடுத்து வச்சுருப்பாங்கன்னு பாருங்கள். நம்ம தமிழர்கள் தான் அடிமைகளாக கூலிகளாக வேறு மாநிலங்களுக்கு இந்த பாலாறு பொய்த்து போனதன் காரணமாக போயிட்டுருக்குறாங்க. காவேரி, தென்பெண்ணை, பாலாறு இதெல்லாம் லிஸ்ட்டு போடுறான் வெள்ளைக்காரன் போடுறான். இதில் மேலே இருக்கக்கூடிய யாரும் அணை கட்டக்கூடாது. ஒரு வேளை கட்டினதாக இருந்தால் தமிழ்நாட்டு அரசியல் என்பதே என்னென்னா தமிழ்நாட்டு உரிமைகளை பலிவிடக்கூடியது தான் தமிழ்நாட்டு அரசியலாக இருக்குது. தமிழர்களுக்கு என்ன உரிமை சட்டப்படியாக இருக்கிறதோ, காலங்காலமாக இருக்கிறதோ, அந்த உரிமையெல்லாம் பறிக்கப்படும் போதெல்லாம் இவங்க என்ன பேசிப்பாங்கன்னா கட்சி அரசியலை பேசிகிட்டு இருப்பாங்க. திமுக துரோகம் பண்ணிடுச்சுன்னு அதிமுக பேசணும், அதிமுக துரோகம் பண்ணிடுச்சுன்னு திமுக பேசணும். தவிர தேர்தலின் போது தான் அரசியல் பேசப்படாத காலம் என்பதே தேர்தல் இப்போ நடக்கிற காலகட்டம் தான். சீட்டு கணக்கையும் ஓட்டு கணக்கையும் தான் பேசுவாங்க. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது எல்லா தேர்தலையும். அதான் நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்ப்போம்னு அவங்க எந்த தேர்தலில் யார் வாக்குறுதி கொடுக்கல.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் தினேஷ் ராஜ். இது நையப்புடை நிகழ்ச்சி. நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக நம்மோடு கூட இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய arunabarathi அவர்கள். முதலாவது அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமா
தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் வந்து இவ்வளவுதான் தரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து போயிட்டு இருந்துச்சு. அப்படி பேசிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டிலிருந்து தண்ணீர் யாருமே கேட்கல, அப்படியே நான் கேட்டாலும் ஒரு சொட்டு தண்ணீர் கூட தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு karnataka முதலமைச்சர் Siddaramaiah சொல்லியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இருக்கு. முதலமைச்சர் Siddaramaiah சொல்லியிருப்பது மிக மிக தவறானது. உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்க மாட்டோம் என்று அரசமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு முதலமைச்சரே கூறியிருப்பது என்பது மிக மிக கேலி கூத்தானது. என்னென்னா உச்சநீதிமன்றம் இவ்வளோ தண்ணி தரணும்னு சொல்லிட்டாங்க, தீர்ப்பு சொல்லிடுச்சு. அந்த தீர்ப்பை தர வேண்டிய வேலைத்தான் karnataka முதலமைச்சர் பண்ணணுமே தவிர தரமாட்டேன் என்று மறுப்பதற்கு எந்த வகையிலையும் சட்ட சட்டம் வந்து அவருக்கு அனுமதியே கிடையாது. அவர் சொல்கிறதுக்கே அனுமதி கிடையாது. ஆனால் அவங்க எந்த காலத்திலும் எந்த தீர்ப்பையும் அவங்க மதித்ததே கிடையாது. supreme court தீர்ப்பாக இருக்கட்டும், இல்லை நடுவர் மன்ற தீர்ப்பாக இருக்கட்டும், எந்த தீர்ப்புகளையும் மதிக்க மாட்டோம் என்று சட்டப்படியான எந்த ஒரு வாதமும் இல்லாமல் பொதுவாக ஒரு இனவெறி கூச்சலைத்தான் Siddaramaiah போன்றவர் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ முப்பது ஆண்டு காலமாக அவங்க குறிப்பிட்ட தண்ணீர் தரணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லும்போது தர மாட்டேன் என்று அடம்பிடிப்பது சொல்கிறது மட்டும் இல்லை, செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஒப்பந்தப்படி karnataka த்தினுடைய பாசன பரப்பு எவ்வளோன்னா ஒரு லட்சம் ஏக்கர். அங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஒப்பந்தப்படி அவங்களுடைய பாசன பரப்பு ஒரு லட்சம் ஏக்கர். அன்னைக்கு நம்முடைய பாசன பரப்பு என்பது பத்து லட்சம் ஏக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில். இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா, நான் அதாவது அன்னைக்கு வந்து பத்தில் ஒரு பங்கு தான் karnataka த்தில் பாசன பரப்பே. இன்றைக்கி அவங்க இருபத்தஞ்சி லட்சம் ஏக்கர் வந்துட்டாங்க. நாம் இருபத்தஞ்சி லட்சம் ஏக்கரில் இருக்கிறோம். அப்போ என்னன்னா நம்முடைய பாசன பரப்பு கூடிய விகிதத்தில் வளரலை. ஏன்னா தண்ணீர் வரலை நமக்கு, வரலாற்றுப்படி எந்த தண்ணியும் வரலை. ஆனால் அவர்கள் கூடுதலான தண்ணீரை எடுத்துக்கொண்டு பாசன பரப்பை விரிவாக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இதை பார்த்தாலே அவங்க எவ்வளோ பெரிய அநீதியை தமிழ்நாட்டிற்கு இழைத்திருக்கிறாங்க, எந்த தீர்ப்பையும் அவங்க மதித்ததில்லை என்பது இந்த புள்ளிவிவர கணக்கு எடுத்து பார்த்தாலே தெரியும். அப்போ அந்த அளவுக்கு தண்ணீரை பயன்படுத்தி கொண்டு தண்ணீரை தரமாட்டோம் என்று ஒரு இனவெறி கூச்சலைத்தான் karnataka போட்டு கொண்டிருக்கிறது.
ஓகே, நீங்க சொன்னீங்க தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு தண்ணீர் தரணும் அப்படிங்கிறது கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்கன்னு. எவ் இந்த மாதத்துல எவ்வளவு தரணும் அப்படிங்கிற மாதிரி புள்ளி விவரங்கள் இருக்கு.
அதான் இப்போ வந்து ஒரு மொத்தமாகவே வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆண்டுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீர் என்பது அறநூறு டிஎம்சி நமக்கு. ஆனால் supreme court நமக்கு கொடுத்தது என்பது நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு தான். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஒப்பந்தப்படி தமிழ்நாட்டுக்கு அவங்க சொன்ன, அதாவது அன்றைக்கி வந்து வெள்ளைக்கார ஆட்சி, அந்த வெள்ளைக்கார ஆட்சியில் கூட தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீர் என்பது அறுநூறு டிஎம்சின்னு ஒப்பந்தம் போடப்பட்டிருந்தது. ஐநூற்றி தொண்ணூறு டிஎம்சி எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்திரா காந்தி அம்மையார் ஒரு ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி அமைக்கிறாங்க. உண்மையிலே வந்து காவேரியில் எவ்வளோ தண்ணி வருது, அளந்து எவ்வளோ தான் வருதுன்னு பார்ப்போம் அப்படின்றாங்க. அதில் அவங்க கணக்கிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கணக்கிடும்போது ஒரு ஆண்டுக்கு சராசரியாக தமிழ்நாட்டுக்கு கிடைத்து வரக்கூடிய தண்ணீர் என்பது முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு டிஎம்சி ஒரு ஆண்டுக்கு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்து மேட்டூர் அணையினுடைய பொன் விழா நடக்குது. ஐம்பது ஆண்டு ஆயிடுச்சு மேட்டூர் அணை கட்டி. அதில் வந்து மேட்டூர் அணையில் எவ்வளோ தண்ணீர் திறந்து விட்ருக்கோம் இந்த ஐம்பது வருஷத்தில் அப்படின்னு அதில் ஒரு சராசரி என்ன சொல்கிறாங்கன்னா முந்நூற்றி அறுபத்தெட்டு டிஎம்சி ஒரு ஆண்டுக்கு. அப்போ பார்த்தோம்னா அறநூறு டிஎம்சி கொண்டு வந்திருந்த நாம் பயன்படுத்திகிட்டு இருந்த நாம மேட்டூர் அணை கட்டப்பட்ட பிறகு ஒரு ஆண்டுக்கு முந்நூற்றி அறுபது டிஎம்சி பயன்படுத்துகிற அளவுக்கு சுருங்கி போயிட்டோம். இப்போ தொண்ணூற்றி ஒன்றில் இடைக்கால தீர்ப்பு காவிரி நதி நதி நதிநீர் மன்றத்தில் ஒரு இடைக்கால தீர்ப்பு கொடுக்குறாங்க. அதில் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா இரநூத்தஞ்சு டிஎம்சின்றாங்க. அந்த முந்நூறு டிஎம்சி முந்நூற்றி அறுபத்தெட்டு வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு இரநூத்தி அஞ்சுன்னு கொடுக்குறாங்க. இந்த இறுதி தீர்ப்பு வந்து அவங்க ரெண்டாயிரத்தி ஏழில் வாங்குறாங்க. இந்த நூற்றி இரநூத்தி அஞ்சு என்பது ரொம்ப குறைவு. அப்போ இறுதி தீர்ப்பில் ஒரு வேளை அதிகமாக தருவாங்க போல இருக்குன்னு எதிர்பார்த்தோம்னா அதை நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக குறைக்கிறாங்க. இந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு டிஎம்சி போதாது என்று தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் supreme court என்ன தீர்ப்பு கொடுக்குதுன்னா இந்த நூற்றி தொண்ணூற்றி ரெண்டை நூற்றி எழுபத்தேழு புள்ளி ரெண்டு அஞ்சுன்னு குறைக்கிறாங்க. எவ்வளோ பெரிய அநீதி பாருங்கள். அறநூறு டிஎம்சி வாங்கிட்டு இருந்தவங்களுக்கு நூற்றி எழுபத்தி ஏழு. இந்த நூற்றி எழுபத்தி ஏழு டிஎம்சியை ஒரே ஒரேடியாக திறந்து விட்டுறது கிடையாது. அவங்க அதான் வந்து supreme court வந்து கணக்கு போடுறாங்க. எப்படி இந்த கணக்கு போடுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் இவ்வளோ தான் போடணுன்றது ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த பருவநிலை வந்து ஒவ்வொரு சாகுபடி காலத்தில் தான் நம்ம பண்ண முடியும். இப்போ வந்து ஜூன்லேருந்து ஜூன் ஜூலையிலேருந்து செப்டம்பர் வரைக்கும் தான் சாகுபடி காலம், தண்ணீர் அதிகமாக தேவைப்படக்கூடிய காலம். அந்த நேரத்தில் தண்ணீர் அதிகமாக தேவைப்படும். மற்ற காலங்களில் இவ்வளோ இவ்வளோ தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டிருக்காங்க. அந்த பாருங்கள், ஜூனில் பத்து டிஎம்சி, ஜூலையில் முப்பத்தி நாலு டிஎம்சி, ஆகஸ்ட்டில் ஐம்பது டிஎம்சி, செப்டம்பரில் நாற்பது டிஎம்சி, அக்டோபரில் இருபத்தி ரெண்டு டிஎம்சி, நவம்பரில் பதினஞ்சு டிஎம்சி, டிசம்பரில் எட்டு டிஎம்சி, ஜனவரியில் மூணு டிஎம்சி, பிப்ரவரிலேருந்து மே மே மாதம் வரைக்கும் ரெண்டு புள்ளி அஞ்சு டிஎம்சி இதை வந்து கொடுத்தாகணும். இப்போ இந்த தண்ணி அவங்க கொடுத்தாங்க, இந்த கணக்குப்படி கொடுத்தானா தான் தமிழ்நாட்டில் அதை வைத்து நம்ம பா சாகுபடி செய்ய முடியும். இதில் வரக்கூடிய தண்ணீரில் பத்து சதவீதம் பத்து டிஎம்சியை நம்ம கடலை திறந்து விட்டே ஆகணும். ஏன்னா கடலுக்கு தண்ணி போனால் தான் கடலோர பகுதிகளில் பார்த்தோம்னா உப்பு தண்ணி நமக்கு உள்ளே வராது. தண்ணி இப்படி போகணும், ரீசார்ஜ் ஆகணும். போச்சுன்னா உப்பு தண்ணி கடலோர பகுதியில் உள்ளே வராது. நீங்கள் தண்ணீரே திறந்து விடாமல் எல்லாத்தையும் தேக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உப்பு தண்ணி உள்ளே வந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த தண்ணீர் வந்து வெளியே போக வேண்டியது அவசியம்னு பத்து டிஎம்சி கொடுக்குறாங்க. புதுச்சேரிக்கு நம்ம ஒரு ஆறு டிஎம்சி கொடுக்கணும். இதெல்லாம் போக தான் இதெல்லாம் இந்த தண்ணி. இப்போ இந்த விகிதப்படி இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இன்றைக்கு வரை ஒரு மாதம் கூட தண்ணி இந்த மாதிரி வந்தது கிடையாது. ஒரு மாதம் கூட ஏன் வரல அப்படின்னா, இந்த ரெண்டு புள்ளி அஞ்சு டிஎம்சி இப்போ இந்த மார்ச் மாதத்துக்கும் பிப்ரவரி மாதத்துக்கும் அவன் ரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டு புள்ளி அஞ்சு கொடுத்தாகணும். ஆனால் அவன் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்கான், டிசம்பரில் எட்டு டிஎம்சி கொடுத்தா போதும் நமக்கு. ஏன்னா இப்போ சாகுபடி கிடையாது, அறுவடை காலம், ஜனவரி பிப்ரவரியில் அறுவடை காலம். அந்த டிசம்பரில் எட்டு டிஎம்சி தர வேண்டிய நேரத்தில் அவன் நூறு டிஎம்சியை மழை வெள்ளத்தில் வந்த நூறு டிஎம்சியை திறந்து விட்டுட்டான். விட்டுட்டு நான் இந்த ஆறு மாதத்துக்கு தரமாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறான். அப்போ இந்த மாதிரி சட்டவிரோதமாக தீர்ப்பில் என்ன கொடுத்துருக்குன்றதே பார்க்காம ஒரு வெள்ளத்தை வந்து வடிகாடுற ஒரு நீர் ஒரு இது மாதிரி வடிகால் மாதிரி காவேரியை அவன் பயன்படுத்திகிட்டு இருக்கிறான். karnataka இதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரியான விகிதத்தில் தண்ணீர் வரணும் என்று தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு கூட்டத்திலும் கேட்டுட்டு தான் இருக்குது. இப்போ காவிரி ஒழுங்காற்று குழு கூட்டம் இருக்கு பாருங்க, அதில் போய் தமிழ்நாடு அரசு அதிகாரியுடைய வேலையை என்ன, இந்த மாதத்தில் இந்த தண்ணீர் தரணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, இதை தாங்கன்னு கோரிக்கை வைக்கிறது தான் எங்கள் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அது கோரிக்கை வைக்காமலாம் கிடையாது, ஒவ்வொரு மாதமும் கேட்டுட்ருக்காங்க.
ஒவ்வொரு மாதமும் தரமாட்டோம்னு அவங்களும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. தரமாட்டோம் தரமாட்டோம் தரமாட்டோன்றதான் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஒரு வேளை அவங்க எப்போ தரேன்னு சொல்லுவாங்கன்னா, டிசம்பர் மாதம் நவம்பர் மாதம்னா வெள்ளத்தில் தண்ணி தண்ணி வருது பாருங்கள், அப்போ நாங்கள் தந்துடுறோம்னு சொல்லுவோம். அந்த டைமில் நமக்கு தண்ணியே தேவைப்படாது. ஏன்னா நமக்கும் இங்கே தண்ணி இருக்கும். ஏன்னா பெரிய அளவில் ப பருவமழை இருக்கும். அந்த நேரத்தில் வெள்ளமாக மிதந்துட்டு இருப்போம். அதில் அவன் கூடுதலாக மிதங்கன்னு சொல்லிட்டு அவன் ஒரு ஐம்பது டிஎம்சி திறந்து விடுவான். இந்த அநீதி தான் நமக்கு ஏற்கப்பட்டிருக்கு.
இந்த தண்ணீர் பிரச்சனையை தொடர்ந்து மக்களவை தேர்தல் நெருங்குற இந்த சமயத்துல அதிகமான எம்பிக்களை பெறதுக்காக வந்துட்டு karnataka த்துல ஒருவித அரசியல் நடந்துட்டு இருக்கா?
இதாங்க நாம் நினைக்கிறோம் அப்படி. இப்போ வந்து தமிழ்நாட்டையும் karnataka த்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகள் இருக்குது, karnataka த்தில் இருபத்தெட்டு தொகுதி தான். உண்மையிலே தண்ணீர் திறந்து விட்டோம்னா அவங்க வந்து பெரிய அளவில் தமிழ்நாட்டில் தான் ஒரு செல்வாக்கை பெற்று காங்கிரஸாக இருக்கட்டும் பிஜேபி பார் சட்டப்படி தண்ணியை வாங்கிட்டோம் பாருன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அளவில் பரப்புரை செஞ்சு கூடுதலான தொகுதிகளை தமிழ்நாட்டில் தான் பெற முடியும். நம்மை விட குறைந்த அளவில் இருக்கக்கூடிய karnataka த்தில் எந்த அரசியல் ஆதாயமும் அவங்களுக்கு கிடைக்காது. ஆனால் தமிழ் இனப்பகை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் நமக்கு ஒரு இனப்பகையானவர்கள், அவர்களுக்கு அநீதி செய்ய வேண்டும் என்று டெல்லியில் இருக்கக்கூடிய காங்கிரஸும் பிஜேபியும் கருதுவதனால்தான் நமக்கு தொகுதியே போனாலும் பரவாயில்ல, எம்பி சீட்டே கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நாம் இவர்களுக்கு தண்ணீர் மறுப்போம் என்று ஒரே குரலில் பேசுகிறாங்க. அதனால் இதில் அரசியல் ஆதாயம்லாம் எதுவும் கிடையாது. நேரடியாக பார்த்தோம்னா தமிழருக்கு தண்ணீர் தரக்கூடாது, வஞ்சிக்கணும். அப்படி வஞ்சித்தால்தான் தமிழ்நாட்டு விவசாயிகள் இந்த காவேரி படுகை விவசாயத்துலேருந்து வெளியே போவாங்க. ஒருவேளை இது பாலைவனமாக போச்சு அப்படின்னா மீத்தேன் ஈத்தேன் எடுக்க போகிறோம், ஹைட்ரோ கார்பன் எடுக்க போகிறோம்னா நிலத்தை விற்றுட்டு போயிடுவாங்க விவசாயிகள். இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜி மாதிரியான ஆட்களை வச்சுக்கிட்டு இவங்க மணல் அள்ளலாம். இதுதான் அந்த திமுக திராவிட கட்சிகளுக்கும் இல்லை டெல்லியில் இருக்கக்கூடிய ஆரிய கட்சிகளுக்கும் ஒரு ஒரே விஷயம் என்ன, தமிழ்நாட்டினுடைய மணல், கனிம வளங்கள், ஹைட்ரோ கார்பன் எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு என்ன செய்யலாம், அதுக்கு காவிரியை மறுக்கணும். அதைத்தான் இவங்க காங்கிரஸ் பிஜேபி வழியாகவும் திமுக அதிமுகவும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
இதை தொடர்ந்து இப்போ தடுப்பணைகள், ஆந்திராவில தடுப்பணை, karnataka த்துல தடுப்பணை, இதெல்லாம் தடுப்பணைகள் கட்டுறது மூலமா தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய எதிர்காலத்துல தண்ணீர் பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்புறம் பெரிய சிக்கல்களை சந்திக்கிறதுக்கு நேரிடும்ல. இது என்ன மாதிரி பாக்குறீங்க? இது
அதான் இப்போ தடுப்பணைகள்னு இருக்குது பாருங்கள். இந்த தடுப்பணை இப்போ வந்து க ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி இருபத்தி ஆறாவது தடுப்பணைக்கு அடிக்கல் நட்டுறாரு பாலாற்றுல. பாலாறு அவங்கக்கிட்ட பாயிற எவ்வளோ கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். ஆந்திராவுக்குள்ளே பாலாறு பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் போகுது. ஆனால் அந்த இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே இருபத்தி ஆறாவது தடுப்பணை கட்ட போகிறோன்னா எந்த அளவுக்கு அவங்க பாலாற்று தண்ணியை தடுத்து வச்சுருப்பாங்கன்னு பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த சென்னைக்கு வரக்கூடிய எல்லாருமே பார்க்க முடியும். செங்கல்பட்டை தாண்டினோம்னா பாலாறு பாலம்னு வரும். செங்கல்பட்டுக்கிட்ட ஒரு பாலாற்று பாலம். எந்த காலத்திலும் அதில் தண்ணி பார்க்க முடியாது. நம்ம இது வரைக்கும் பார்த்தே ஒரு தலைமுறை மறந்து போச்சு. ஏன் அந்த இடம் வெள்ளையாகவே இருக்குது, அந்த ஆறு ஒரே மணலாக இருக்குது? ஏன்னா கா இது பாலாறு என்பது ஒரு நூற்றாண்டாக வரல, நமக்கு முழுசாக தடுத்துட்டாங்க. அப்போ என்னன்னா பெரிய அளவில் தடுத்து விவசாயமே போய்த்து போனதுனால்தான் இந்த காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய விவசாயிகள் தங்கள் நிலத்தை விற்று விட்டு சென்னைக்கு கூலி வேலைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ செம்மரம் கடத்துறேன்னு ஆந்திராவுக்கு போகிறாங்க பாருங்கள். அவங்களாம் போய் யாருன்னு கேட்டு பாருங்கள். நாங்களாம் விவசாயம் பார்த்துட்டு இருந்தோம், காஞ்சிபுரம் பக்கத்தில், செய்யாறு பக்கத்தில், திருவண்ணாமலை பக்கத்தில் விவசாயம் பார்த்துட்டு இருந்தோம், தண்ணி வரலை, நாங்கள் என்ன பண்ணுறது, மரம் வெட்டுறதுக்கு கூலியாக போகிறோம். என்ன மரம்னு கூட தெரியாது. போய் இருபது பேர் செத்தாங்களே, வெட்டினவங்களுக்கு கூட அந்த செம்மரம்னா என்னன்னு தெரியாது. அப்போ என்னன்னா நம்ம தமிழர்கள் தான் அடிமைகளாக கூலிகளாக வேறு மாநிலங்களுக்கு இந்த பாலாறு பொய்த்து போனதன் காரணமாக போயிட்டுருக்குறாங்க. இப்படி பொய்த்து போனதுக்கு வந்து இருபத்தி ரெண்டு அணை கட்டியிருக்கிறாங்களே, இதை வந்து சட்டவிரோதமாக சட்டவிரோதமாக தானே கட்டியிருக்காங்க. இதையாவது தமிழ்நாடு அரசு தட்டி கேட்டிருக்கணும்ல. முதல் அணை தடுப்பணை கட்டும்போதே தட்டி கேட்டிருக்கணும்ல. இதை அணை கட்டக்கூடாதுன்னு இன்றைக்கி நேத்தா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் போட்டிருக்காங்க சட்டம். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு யோசிச்சு பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் வெள்ளைக்காரன் காலத்தில் அவன் சொல்கிறான், மேலே இப்போ இந்த பாலாறு இதெல்லாம் போட்டு அவன் ஒரு லிஸ்ட்டு போடுறான். காவேரி, தென்பெண்ணை, பாலாறு இதெல்லாம் லிஸ்ட்டு போடுறான், வெள்ளைக்காரன் போடுறான். இதில் மேலே இருக்கக்கூடிய யாரும் அணை கட்டக்கூடாது, ஒரு வேளை கட்டினதாக இருந்தால் கீழே இருக்கவங்க கிட்ட கட்டிக்கணும், ஒப்புதல் பெறணும். இப்போ வந்து இந்த ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஒப்பந்தம் இருப்பதனால்தான் மைசூர் அரசு சென்னை மாகாண அரசுக்கிட்ட பேசுது. மைசூரில் ஒரு மன்னர் ஆட்சி நடக்குது, கன்னடர்களுக்கு ஒரு மன்னர் ஆட்சி நடக்குது. இங்கே சென்னையில் வெள்ளைக்காரர் ஆட்சி இருக்குது. வெள்ளைக்கார ஆட்சிக்கிட்ட வந்து மைசூர் மாகாண அரசு கேட்குது, நாங்கள் karnataka த்தில் ஒரு அணை கட்ட போகிறோம். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ஒப்பந்தம் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் கேட்குறாங்க, நாங்கள் ஒரு அணை கட்டிக்க போகிறோம் karnataka த்தில், எங்களுக்கு ஒரு அணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணம்பாடி என்ற இடத்துல ஒரு அணை கட்ட கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஆங்கிலேய அரசு என்னென்னா, நீங்கள் அணையை காவேரியை தடுத்து கட்டிட்டீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்துகிறான். யார்? ஆங்கிலேயன் நடத்துகிறான். அப்போ நீங்கள் எவ்வளோ கொள்ளளவில் நீங்கள் அணை கட்டுகிறீர்களோ அதே கொள்ளளவு அணையை நாங்களும் கட்டிக்கொள்வோன்றாங்க. அப்போ நீங்களும் கட்டுங்க நாங்களும் கட்டுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஒப்பந்தமாய் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய கேஆர்எஸ் டேமை அவங்க கட்டிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஒப்பந்தத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் கட்டுறாங்க கேஆர்எஸ் டேம். அதே கொள்ளளவு கொண்ட அணை தான் நாம் கட்டி கொண்டது மேட்டூர் அணை. அப்போ என்னன்னா ஒரு அணை அவங்க கட்டிட்டா நாம் ஒரு அணையை கட்டிப்போம், இந்த மாதிரி ஒப்பந்தம் இருந்தது. ஆனால் அறுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சுக்கு பிறகு இங்கே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க வந்து காவிரியை மறுத்து ஏமாவதி, ஏரங்கி, கபினி இதெல்லாம் அவங்க அதெல்லாம் மறித்து கட்டினது, சொர்ணவதி, இதுமாரி வந்து ஆறு ஏழு அணைகளை கட்டிட்டாங்க. என்னென்னா நாம் வேணாம்னு சொல்லிகிட்டே இருக்கிறோம். அந்த சொல்லிகிட்டே இருக்கும்போதே அவன் கட்டிட்டான். இப்போ நீங்கள் மேகதாட்டுலாம் சொல்லிட்டு இருக்கீங்களா, சொன்னால் வராது, செங்கல் வைக்க முடியாதுன்னு. அவன் செங்கல் வச்சு அணையை கட்டிட்டான், இதெல்லாம் கட்டிட்டான். அதுபோல் பாலாத்தில் வந்து அணை கட்டக்கூடாது என்று உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு வழக்கு போட்டுடுச்சு. இந்த காவிரி ஒப்பந்தம் இருக்கு பாருங்க, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா ஒப்பந்தத்துலேயும் இருக்குது. கீழ்ப்பாசன மாவட்டங்களில் நீங்கள் வந்து அனுமதி வாங்காமல் கட்டக்கூடாதுன்னு. ஆனால் அந்த ஒப்பந்தத்தெல்லாம் மீறி தான் பாலாத்தில் அவ்வளோ அணைகள் கட்டப்பட்டிருக்கு, karnataka த்தில் இவ்வளோ அணைகள் கட்டப்பட்டிருக்கு, தென்பெண்ணையை மறித்து அவ்வளோ அணைகள் கட்டப்பட்டிருக்கு. இது எல்லாமே சட்டவிரோதமானவை. இதனால் பாதிக்கப்படக்கூடியது யாருன்னா தமிழ்நாடு, தமிழர்கள் தான். இதை கேட்க வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய திமுக அதிமுக கட்சிகள் இதை பற்றி பேசுகிறதே கிடையாது. நாங்கள் வழக்கு போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு அமைதியாயிடுவாங்களே தவிர ஒரு அரசியல் ரீதியான பேச்சுவார்த்தையோ இல்லை அதற்கு எதிரான ஒரு போராட்டமோ இங்கே நடத்துறதே கிடையாது. இப்போ சென்னையிலேயே பார்த்தோம்னா பெரிய அளவில் தெலுங்கு மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, பல இடங்களில் இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தெலுங்கு நிறுவனங்களை இவங்கெல்லாம் முற்றுகையிடுவோம், இதெல்லாம் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இப்போ இங்கே ஒரு அரசியல் போராட்டத்தை நடத்துனோம்னா அப்போ தான் ஆந்திர அரசு பயப்படுவான். ஐயோ நம்ம தெலுங்கர்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க, ஆந்திராவிலேருந்து போனவங்களாம் இருக்கிறாங்க, இங்கெல்லாம் சென்னையில் பெரிய பெரிய முதலாளிகளாக இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த அணை கட்ட பிரச்சனை வரும்னு அவன் பயப்படணும். ஆனால் இவங்களெல்லாம் போற்றி பாதுகாத்து வளர்க்கக்கூடிய திராவிட அரசியலை தான் இங்கே செஞ்சிட்டு இருக்கும்போது அவன் எப்படி பயப்படுவான்? சென்னையில் இருக்கிறதே நம்ம ஆளுங்க தான்ப்பா, நீ கட்டுற பத்து அணையா அப்படின்னு கட்டிக்கிட்டு இருக்கிறான் இன்றைக்கி. அதனால தான் இருபத்தி ஆறாவது அணையை எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் அவர்களால் கட்டி முடிக்கப்பட்டு இன்றைக்கி வந்திருக்கு. இப்போ ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல இதற்கு முன்னால் ஒரு அணை கட்டினாங்கல்ல பாலாத்தில், அந்த அணையினுடைய தண்ணீர் தேங்கி நின்று தன்னுடைய தன் தன்னுடைய பகுதிக்கு வந்து தண்ணீர் வரலன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு விவசாயி அந்த அணையிலேயே வந்து தற்கொலை பண்ணி கொண்டு செத்து போனாருங்க. சீனிவாசன் ஒருத்தர் நேராக போய் அந்த அணையில் வந்து தண்ணி வரல, அவருக்கு அணை தண்ணி நின்று போச்சு, தன்னுடைய வயலுக்கு தண்ணி வரல, அங்கே நிற்குது கண்ணு முன்னால் பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய கோயிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு அங்கே போய் அந்த அணையிலே விழுந்து செத்து போனார். இப்போ அந்த அளவுக்கு வந்து ஒரு நீதி மறுக்கப்பட்ட இடமாக காவேரியாக இருக்கட்டும், பாலாறாக இருக்கட்டும், தென்பண்ணையாக இருக்கட்டும், என்ன வந்து உலகத்தில் மனித உரிமை, சமூக நீதி, உச்சநீதிமன்ற தீர்ப்பு எதுவுமே தமிழர்களுக்கு செல்லுபடி ஆகாது என்ற ஒரு அவலம் தமிழ்நாட்டில் தான் நடந்து கொண்டிருக்கிறது.
ஸோ இந்த பிரச்சனைக்கு வந்து காரணமா இருக்காங்க, நிறைய உயிர்கள் போறதுக்குமே இது காரணமா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுமே ஏன் தமிழ்நாடு அரசு வந்து இதுல மௌனம் காக்குதுன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டு அரசியல் என்பதே என்னென்னா தமிழ்நாட்டு உரிமைகளை பலிவிடக்கூடியதுதான் தமிழ்நாட்டு அரசியலாக இருக்குது. தமிழர்களுக்கு என்ன உரிமை சட்டப்படியாக இருக்கிறதோ, காலங்காலமாக இருக்கிறதோ, அந்த உரிமையெல்லாம் பறிக்கப்படும் போதெல்லாம் இவங்க என்ன பேசிப்பாங்கன்னா கட்சி அரசியலை பேசிகிட்டு இருப்பாங்க. திமுக துரோகம் பண்ணிடுச்சுன்னு அதிமுக பேசணும், அதிமுக துரோகம் பண்ணிடுச்சுன்னு திமுக பேசணும், தவிர இருவரும் சேர்ந்து தமிழ் மக்களுக்கு துரோகத்தை தான் இந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பறிக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் டெல்லியில் இருக்கிறவன என்றைக்குமே இவர்கள் கை காட்டினதே கிடையாது. டெல்லியில் இந்தந்த உரிமைகளை பறிக்கிறாங்கன்னு என்றைக்குமே சொன்னது கிடையாது. ஒன்று இவர்கள் அவங்களோட கூட்டணியில் இருப்பாங்க, ஒன்று டெல்லியில் பிஜேபியோட கூட்டணியில் இருப்பாங்க, காங்கிரஸோட கூட்டணியில் இருப்பாங்க, எல்லா உரிமை பறிப்புக்கும் துணை போயிருப்பாங்க. அதனால் காட்டி கொடுத்தோம்னா உரிமை பறிப்பு தமிழ் தமிழர்னு பேசணும்னா அவங்களே மாட்டிப்பாங்க. தமிழர் உரிமைன்னு பேசினா அவர்களே மாட்டிக்கொள்வோம். ஏன்னா எல்லா உரிமையும் எவன் பறித்தானோ அவனோட தான் இவங்க கூட்டணியிலே இருக்கிறாங்க. அப்போ எப்படி வந்து மக்களை வந்து அந்த உரிமை மீட்புக்கு வந்து இவங்க தூண்டி விட்டு போராட்டம் செய்ய முடியும்? இவர்கள் தான் துரோகிகளாக இருக்கும்போது நேரடியாக நம்மளே அவங்களை எதிர்க்க வருவாங்களேன்னு சொல்லிட்டு இருவரும் திராவிட கட்சிகளும் அமைதி காத்துக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் அரசியலை பேசிக்கிட்டு ஒவ்வொரு கட்சிக்காரனையும் இந்த பக்கம் அந்த பக்கம் இழுத்துக்கிட்டு சாதாரண மக்களை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மயக்கி வைத்திருக்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் என்னென்னா மக்கள் உண்மையான எதிரி யார் என்று தெரியாமல் இந்த கட்சிகளோடு மோதிட்டு இருக்கிறாங்க மக்கள்.
ஓகே, நம்ம தண்ணீர் பற்றி இந்த காவிரி தடுப்பு இந்த தடுப்பணைகள்லாம் பத்தி பேசிட்டு இருக்கும்போது காவிரி பிரச்சனை வந்து ஒரு கேள்விக்குறியா நிக்குது. வருகிற இந்த தேர்தலில் வந்து காவிரியோட பிரச்சனை வந்து எதிரொலியா இருக்குமா? இப்படி இந்த காவிரி பிரச்சனையை வந்து நாங்க தடுப்போம், இந்த காவிரிக்கான ஒரு தீர்வு காணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கட்சிகள் வந்து வாக்குறுதி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்குமா?
அதாவது தேர்தல் என்பது நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம், தேர்தலில் வந்து அரசியல் பிரச்சனைகள் தீர்க்கப்படும் நினச்சிட்டு இருக்கோம்.
தேர்தலின் போது தான் அரசியல் பேசப்படாத காலம் என்பதே தேர்தல் நடக்கிற காலகட்டம் தான். தேர்தலின் போது மக்களுக்கும் சரி கட்சிகளும் சரி மக்கள் பிரச்சனைகளை பேசுவதில்லை, சீட்டு கணக்கையும் ஓட்டு கணக்கையும் தான் பேசுவாங்க. அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது எல்லா தேர்தலையும். அதான் நாங்கள் இந்த பிரச்சனையை தீர்ப்போம்னு அவங்க எந்த தேர்தலில் யார் வாக்குறுதி கொடுக்கல. எல்லா கட்சிகளும் ஏமாற்றுவார்கள் என்பது மக்களுக்கும் தெரிந்திருக்கிறது. அவங்க ஒன்றும் மக்கள் வந்து ஏமாளிகள்லாம் சொல்ல, மக்களுக்கு தெரியும் இவன் செய்ய மாட்டான்னு தெரிஞ்சு தான் ஓட்டு போடுறாங்க. இவன் இதை செய்ய மாட்டான் அப்படின்னு எந்த கட்சியை எந்த ம நம்பிக்கையோட மக்கள் ஓட்டு போடுறாங்க? அவன் கொடுக்குற காசுக்கு என்ன அப்படின்றது தான். அப்போ வந்து தெரிந்தே ஓட்டு போடக்கூடிய ஒரு அவலம் தான் இன்றைக்கி மக்கள்கிட்டயே இருக்குது. அப்போ தேர்தலை தாண்டி மக்கள் எழுச்சி தான் எல்லா பிரச்சனையும் காலங்காலமாக தீர்த்து வச்சிருக்கு. இப்போ வந்து காவிரி படுகையில் இன்றைக்கி வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் வரணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, இன்றைக்கி சட்டமாக்கப்பட்டிருக்குல்ல. இந்த சட்டத்தை கொண்டு வருவோம் என்று எந்த கட்சியும் வாக்குறுதி கொடுக்கல. போராடி மூட வச்சு எல்லாம் பண்ணி நிறுவனங்கள்லாம் கொண்டு போய் நிப்பாட்டி விவசாயிகள் போராட்டம்லாம் நடத்தி அங்கங்கே இந்திய அரசு நிறுவனங்களை முற்றுகையிட்டு பெரிய பிரச்சனை பண்ணி அதன் பிறகு தான் வேறு வழி இல்லாமல் இந்த கட்சிகள் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுற மாதிரி ஆச்சு. அதுபோல் ஸ்டெர்லைட்டு ஆலையை மூடுவோன்றாங்களே, அடிக்கல் நாட்டினது திறந்து வச்சதெல்லாம் ஜெயலலிதா கருணாநிதி போன்றவர்கள் அவங்க தான் கொண்டு வந்து எல்லாம் பண்ணாங்க. ஆனால் மக்கள் போராட்டம் நடத்தின பிறகு என்னாச்சு, அவர்களே மூட வேண்டியதாகி போச்சு. ஜல்லிக்கட்டு பாருங்கள், மக்கள் வந்து எவ்வளோ போராட்டம் பண்ண பிறகு தானே அதை மீட்க முடிஞ்சுது. இவங்க கட்சிகள் வாக்குறுதி கொடுத்ததோடு நின்றுட்டாங்களே. அப்போ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மக்கள் பெரும் எழுச்சியோடு நின்று போராட்ட களத்தில் இறங்கினால்தான் தீர்க்க முடியுமே தவிர தேர்தல் கட்சியினுடைய வாக்குறுதியால் இதை நாங்கள் தீர்த்துட்டோம், இந்த உரிமையை மீட்டுட்டோம்னு சொல்லிட்டு எந்த உரிமையும் எந்த கட்சியும் தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் இதை மீட்டோம்னு சொல்ல முடியாது. ஏன்னா உரிமை பறிப்புகளைத்தான் இந்த கட்சிகள் செஞ்சிருக்கே தவிர உரிமை மீட்பில் எந்த கட்சியும் அக்கறை செலுத்தியதும் இல்லை, போராடி மீட்டதும் கிடையாது. அதனால் மக்கள் வந்து நாம் இவங்களை தாண்டி சிந்திக்கணும், இந்த மாதிரி கட்சிகளை நம்பி அவங்க பின்னால் போகக்கூடாது என்று சுயசார்பாக சிந்திக்க தொடங்க வேண்டும். அதற்கான வேலையை தான் நம்ம பார்க்கணும்.
இதுவரை பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.